ஏன்னா இப்போ படிக்கக்கூடியவங்க, பிஹெச்டி பண்ணக்கூடியவங்க அவங்களோட கைடு கிட்ட ஒரு அமௌண்ட் அப்படியே கரப்ஷன் தான், எல்லாமே கரப்ஷன் தான். கல்வித்துறையிலையும் கரப்ஷன் தான். இப்போ வந்து மாட்டுத்தாவணி மதுரை மாட்டுத்தாவணி பழ மார்க்கெட்டில் பூ மார்க்கெட்டில் போயிட்டு ஒரு கிலோ பூ கொடுங்க, ஒரு கிலோ பழம் கொடுங்கன்னு நம்ம காசு கொடுத்து வாங்குற மாதிரி தான் இப்போ இருக்கக்கூடிய சீட்லாம். அதாவது ஒரு பிகாம் படிக்கணும்னா ஒரு பிகாம் சீட்டு கொடுங்க அப்படின்னு காசு கொடுத்து வாங்கக்கூடிய சூழல் தான் இப்போ வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழலில் கவர்னரோட அவர் சொன்ன விஷயத்தை வந்து நம்ம ஏற்றுக்கிறோம். ஏன்னா அதுக்கான கல்விக்கான தரத்தை நம்ம வந்து கொடுக்க முடியல. இப்போ வந்து பாருங்க, இந்த எம்கே யூனிவர்சிட்டி ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம். போன கல்வி ஆண்டில் 1000 பேர் யூஜிக்கு அப்ளிகேஷன் போட்டிருந்தாங்க. அந்த யூஜி அப்ளிகேஷன் எல்லாம் அங்கே விசியே இல்லாத ஒரு யூனிவர்சிட்டியில் ஒரு சிண்டிகேட்டு செனட் மெம்பரும் சேர்ந்து அவங்களுக்கு கூடியவங்களாம் பேசி ஒரு ப்ரெஸ் நோட்டில் என்ன சொல்கிறாங்க, ஒரு ப்ரெஸ் மீட் வச்சுட்டு அதில் வந்து அசால்ட்டாக மாணவர் வாழ்க்கையை பற்றி அவங்க எதிர்காலத்தை பற்றி ஒரு கவலையே கிடையாது இந்த ஆட்சியில். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மாணவர்கள் இங்கே இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சரியில்லை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை அப்படின்ற காரணத்தினால யூஜி அட்மிஷன் இந்த வருஷம் கேன்சல் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க.